உலகில் மிக குறைந்த பயங்கரவாத அச்சுறுத்தல்கள் உள்ள நாடுகளில் ஒன்றாக இலங்கை பெயரிடப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் உலகளாவிய பயங்கரவாதத்தின் தாக்கம் குறித்து நடத்தப்பட்ட பகுப்பாய்வுகளின் அடிப்படையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான உலகளாவிய பயங்கரவாத குறியீட்டில் பட்டியலொன்று வெளியிடப்பட்டுள்ளது. பொருளாதார மற்றும் அமைதிக்கான சர்வதேச நிறுவனத்தினால் பயங்கரவாதத்தின் தாக்கத்தின் அடிப்படையில் நாடுகளை தரவரிசைப்படுத்துதல் இந்த உலகளாவிய பயங்கரவாத குறியீட்டில் மேற்கொள்ளப்படுகிறது. உலக மக்கள் தொகையில் தொன்னூற்றி ஒன்பது தசம் ஏழு சதவீத மக்களை உள்ளடக்கிய நூற்று அறுபத்து மூன்று நாடுகளுக்கு பயங்கரவாதத்தின் தாக்கத்தை பகுப்பாய்வு செய்து உலகளாவிய பயங்கரவாத குறியீடு வெளியிடப்பட்டுள்ளது. அதன்படி உலகில் அதிக பயங்கரவாத ஆபத்து உள்ள நாடாக புர்கினா பாசோ முதலிடத்தில் உள்ளது. அதே நேரத்தில் பாகிஸ்தான் பட்டியலில் இரண்டாவது இடத்தில் உள்ளது. பயங்கரவாத அச்சுறுத்தல் அதிகம் உள்ள நாடுகளில் சிரியா மூன்றாவது இடத்தில் உள்ளது. இந்த குறியீட்டின்படி பயங்கரவாத ஆபத்து மிக குறைந்த நாடாக உலகளாவிய பயங்கரவாத குறியீட்டில் இலங்கை நூறாவது இடத்தில் உள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் இந்த குறியீட்டில் முப்பத்தாறாவது இடத்தில் இருந்த இலங்கை அறுபத்து நான்கு இடங்கள் பின்தங்கி பயங்கரவாத அச்சுறுத்தல்களை குறைப்பதில் தெற்காசிய பிராந்தியத்தில் மிகவும் முன்னேறிய நாடாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. தெற்காசிய பிராந்தியத்தில் கடந்த ஐந்து ஆண்டுகளில் எந்த ஒரு பயங்கரவாத தாக்குதல்களும் பதிவாகாத நாடாக இலங்கை மற்றும் பூட்டான் பெயரிடப்பட்டுள்ள நிலையில் இரண்டாயிரத்தி பத்தொன்பது முதல் பயங்கரவாத அச்சுறுத்தல்கள் தொடர்ந்து குறைந்து வருவதாக குறித்த அறிக்கையூடாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.